ஒரு காலத்தில் ஒரு ராஜ்யத்தை மிகச் சிறந்த அரசர் ஒருவர் ஆண்டு வந்தார். தன் மக்கள் சோம்பேறிகளாக இல்லாமல் முயற்சி செய்பவர்களாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். அவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்க நினைத்தார். ஒரு நாள் இரவு யாருக்கும் தெரியாமல் தன் ராஜ்யத்தின் பிரதான சாலையின் நடுவே ஒரு மிகப்பெரிய பாறாங்கல்லை கொண்டு வந்து வைத்தார். பிறகு அருகில் இருந்த ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு என்ன நடக்கிறது என்பதை கவனிக்க ஆரம்பித்தார். காலை மலர்ந்தது. முதலில் அந்த வழியாக நாட்டின் மிகப்பெரிய வியாபாரிகள், அரசவை உறுப்பினர்கள் தங்கள் குதிரை வண்டிகளில் வந்தார்கள். சாலையின் நடுவே இருந்த கல்லை பார்த்ததும் அரசரை திட்ட ஆரம்பித்தார்கள். இந்த அரசருக்கு நாட்டை ஆளவே தெரியவில்லை, பிரதான சாலையை கூட சரியாக பராமரிக்கவில்லை என்று கோபமாக பேசிக்கொண்டு அந்த கல்லை சுற்றி வண்டியை ஓட்டிச் சென்றார்கள். அவர்களில் ஒருவர் கூட அந்த கல்லை நகர்த்த முயற்சி செய்யவில்லை. அதன் பிறகு பலரும் அந்த வழியாகச் சென்றார்கள். சிலர் கல்லை பார்த்து முறைத்தார்கள். சிலர் நம்ம தலைவிதி பாதையில கூட தடங்கல் என்று தங்களையே நொந்து கொண்டார்கள். எல்லோரும் கல்லை திட்டினார்களே தவிர அதை அப்புறப்படுத்த யாருமே முன்வரவில்லை. எல்லோரும் அதை சுற்றிச் சென்றார்கள். மாலை நெருங்கியது. அப்போது தன் வேலைகளை முடித்துவிட்டு ஒரு ஏழை விவசாயி அந்த பாதையில் நடந்து வந்தார். அவர் தோளில் காய்கறிகள் நிறைந்த ஒரு மூட்டை இருந்தது. சாலையின் நடுவே இருந்த கல்லை பார்த்ததும் அவர் மற்றவர்களைப் போல முணுமுணுக்கவில்லை. அவர் தனக்குள் இப்படி நினைத்தார்: இந்த கல் இங்கே இருந்தால் இரவு நேரத்தில் பயணிப்பவர்களுக்கு பெரிய ஆபத்தாக முடியுமே, நமக்கு பின்னால் வருபவர்களாவது சிரமப்படாமல் செல்லட்டுமே என்று நினைத்து தன் தோளில் இருந்த மூட்டையை இறக்கி வைத்தார். பிறகு தன் முழு பலத்தையும் திரட்டி அந்த கல்லை தள்ள ஆரம்பித்தார். கல் மிகவும் கனமாக இருந்தது. அவரால் தனியாக அசைக்க முடியவில்லை. வியர்வையில் நனைந்தார். மூச்சு வாங்கியது. ஆனாலும் அவர் முயற்சியை கைவிடவில்லை. அருகிலிருந்த ஒரு பெரிய மரக்கிளையை ஒடித்து அதை ஒரு நெம்புகோல் போல பயன்படுத்தி தள்ளினார். சிறிது சிறிதாக அந்த கல் நகர ஆரம்பித்தது. பெரும் போராட்டத்திற்குப் பிறகு அந்த பாறாங்கல்லை சாலையின் ஓரமாக நகர்த்திவிட்டார். தன் வேலையை முடித்த திருப்தியுடன் தன் காய்கறி மூட்டையை தூக்கச் சென்றபோது அந்த கல் இருந்த இடத்தில் ஒரு சிறிய பை கிடைப்பதைக் கண்டார். ஆச்சரியத்துடன் அந்த பையை திறந்து பார்த்தார். உள்ளே தங்க நாணயங்கள் நிறைந்திருந்தன. அதனுடன் ஒரு சிறிய ஓலையும் இருந்தது. அதை எடுத்து படித்தார். அதில் அரசர் தன் கைப்பட இப்படி எழுதியிருந்தார்: சாலையின் தடையை நீக்கியவனுக்கு இந்த தங்க நாணயங்கள் அரசனின் பரிசு. வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு தடையும் நம்மை தடுப்பதற்காக அல்ல, நம் திறமையை வெளிப்படுத்தி நம் நிலையை உயர்த்துவதற்கான ஒரு வாய்ப்பே.
நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இது போன்ற பல பாறாங்கற்கள் குறுக்கிடலாம். அவை பிரச்சனைகளாக, தோல்விகளாக, கஷ்டங்களாக இருக்கலாம். பலரும் அந்த பிரச்சனைகளைக் கண்டு மற்றவர்களை குறை கூறிவிட்டு அல்லது தங்கள் விதியை நொந்து கொண்டு அதை சுற்றிச் செல்லமே முயற்சி செய்வார்கள். ஆனால் யார் ஒருவர் அந்த தடையை ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டு அதை தகர்க்க முயற்சி செய்கிறாரோ, அவருக்காகத்தான் வெற்றி என்னும் புதையல் காத்திருக்கிறது. உங்கள் பாதையில் இருக்கும் தடைகளைக் கண்டு அஞ்சாதீர்கள். அவை உங்கள் பயணத்தை நிறுத்துவதற்காக வைக்கப்பட்ட வேகத்தடைகள் அல்ல, உங்கள் திறமையை வெளிக்கொணர வைக்கப்பட்ட படிக்கற்கள். துணிந்து ஏறுங்கள், சிகரம் நிச்சயம்.